வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் சுவையான ஒரு வெண்டிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விதமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நான் எப்படி செய்கிறேன்ன்றதை பார்ப்போம். முதல்ல நான் வெண்டிக்காய் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ வெண்டிக்காவையும் நான் சுத்தமாக கழுவி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் வெட்டி எடுத்த பிறகு லேசாக கொஞ்சம் அந்த நீர் தன்மை இல்லாத மாதிரி கொஞ்சம் துடைச்சி எடுத்துக்கொள்ளணும். இந்த வெண்டிக்காயில் நான் 2 கரண்டி கடலை மா சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த வெண்டிக்காயெல்லாம் நான் பொரிச்சு எடுக்கிறேன். எல்லா வெண்டிக்காயையும் பொரிச்சு எடுப்போம். நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரே மாதிரி வெண்டிக்காய் கறி சமைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க, நல்ல சுவையாகவும் இருக்கும். வெண்டிக்காயும் பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கஜு, கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கஜுவும் நான் வறுத்து எடுக்கிறேன். வறுத்தெடுத்து போட்டு அதுக்கு பிறகு நான் உள்ளி சேர்க்கிறேன். உள்ளியோட 2 பெரிய வெங்காயம் வெட்டி அதையும் நான் வதக்குறேன். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு, நல்லா ப்ரௌனாக வந்திருக்குது. காரத்துக்கு வெட்டுத்தூளும் கட்டத்தூள், அதாவது கட்டத்தூளும் உப்பும் தான் சேர்க்குறேன். ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தானே நல்லா சேரும் உப்பு உரப்பு எல்லாம். வெங்காயமும் நல்லா ப்ரௌனாக இருக்குது. அதுக்கு பிறகு நான் இந்த பொரித்து வச்சுருக்கிற வெண்டிக்காய், பச்சை மிளகாவும் ஒரு 5-6 பொரிச்சிருக்கிறேன். அதை கடித்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இப்போ நான் பொரித்து வச்ச கலவையையும் இதோட நான் சேர்க்கிறேன். பாருங்கள், பச்சை மிளகாய், வெண்டிக்காய் கடலை மா சேர்த்து பொரிச்சபடியாக கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் மறுமறுப்பாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் அந்த வறுத்து வச்சுருக்க கஜுவையும் அதோட நான் சேர்க்கிறேன். இந்த வறுவல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தால் இறக்கினா போதும். பார்க்கவும் நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக நல்லா மொறு மொறுண்டு வெண்டிக்காய் எல்லாம் கஜு எல்லாம் சேர்த்துருக்கபடியாக பச்சை மிளகாயெல்லாம் கடித்து சாப்பிடும்போது நல்லா இருக்குது. கருவேப்பிலை நான் போட இல்லை, கொஞ்சம் கொத்தமல்லியில் நான் சேர்த்துருக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை இப்படி வெண்டிக்காய் வறுவல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்ன சின்ன சமையல் காணொளி செய்து போடுறேன். பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு காணொளியுடன் உங்கள் பானு.